அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து காப்பு மாரியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மாரியம்மன் டெம்பிளுக்கு வந்துருக்கோம். இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா மேங்களூர் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், அப்படியே மாரியம்மன் டெம்பிள் அப்படியே அற்புதமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வந்து தரிசனம் பண்ணுங்கள், வாழ்க்கையில் மாற்றம் பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். வணக்கம். நீங்கள் பார்க்குறது மாரியம்மன், அதாவது ஒவ்வொரு இதுலையும் இருக்கக்கூடிய மாரியம்மனை பார்க்குறீங்க. மேலே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமான கலைநயத்தோடு கட்டப்பட்ட கோவில் இது. வந்து மேங்களூரில் காப்பு மாரியம்மன் கோவில். இங்கே வாங்க, கோபுரத்தை பார்க்கலாம். அப்படியே வாங்க, மேலே வாங்க. இந்த கோபுரம் பாருங்க, தெரியுது பாருங்க, சூப்பராக அற்புதமாக இருக்கு பாருங்க. கோவில் இரவு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.